அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul Islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்மள நிறைய பேர் சொந்தமாக ஒரு வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாதா மாதம் வாடகை எண்ணி கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சம்பாதிக்கிறதுல பாதி பணம் வாடகைக்கே போய்விடும். நமக்கு சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு நம் தேவையை பூர்த்தி செய்து தருவான். நமக்கு சொந்தமாக ஒரு வீடு வேணும்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும்? முதல்ல அல்லாஹ் கிட்ட நம்ம தேவையை சொல்ல வேண்டும். நாம் எதை செஞ்சாலும் மனதில் நல்ல நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். என் ரப்பு எனக்கு அருள் புரிவான் என்ன என நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். இதை மட்டும் இல்லை, நம்ம எந்த தேவைக்காக எந்த இல்மை செஞ்சாலும் நீயத்தோடு செய்ய வேண்டும். அப்போதான் அது கபூலாகும். நாம் என்ன செய்யணும்னு இப்போ பார்த்துடலாம். தினமும் தொழு சுபுகு தொழுத பிறகு ஒரு யாசின் ஓத வேண்டும். அந்த யாசின் ஓதும்போது நம்ம மனதில் எனக்கும் என் குடும்பத்திற்கும் சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஓத வேண்டும். யாசின் ஓதிய பிறகு அஸ்மால் ஹுஸ்னாவில் வருகிற மூன்று திக்கரை தான் ஓதணும். ஒன்று யா லாரு யா அல்லா நூறு தடவை ஓத வேண்டும். இரண்டு யா ஃபத்தாஹு யா அல்லா நூறு தடவை ஓத வேண்டும். மூன்று யா முஜீபு யா அல்லா என்று மூன்று தடவை நூறு தடவை ஓத வேண்டும். இதை மூன்றும் ஓதிய பிறகு அல்லாவிடம் துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எனக்கும் என் குடும்ப குடும்பத்தினருக்கும் நிம்மதியாக வாழ ஒரு வீடு வேண்டும் என்று மனமுருகி துவா செய்ய வேண்டும். இதோடு முடியலைங்க, இன்னும் கொஞ்சம் செய்ய வேண்டியிருக்கு. தினமும் மஹரிபு தொழுத பிறகு சூரத்துல் ஃபத்தஹு ஒரு தடவை ஓத வேண்டும். சூரத்துல் ஃபத்தஹு ஓதிய பிறகு நாம் மனசார அல்லாஹ் கிட்ட துவா செய்ய வேண்டும். சூரத்து ஃபத்தஹின் பர்க்கத்தினால் எனக்கு என் தேவையை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்று துவா செய்யுங்க. இனி செய்ய வேண்டியது சூரத்துல் அஹ்ராஃப். இந்த சூறாவின் பத்தாவது ஆயத்து ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன். இந்த ஆயத்து முப்பத்தி மூணு தடவை ஓத வேண்டும். இதை ஓதிவிட்டு அல்லாவிடம் துவா செய்ய வேண்டும். இந்த வீடியோவில் சொன்னதையெல்லாம் குறைந்தது இருபத்தோரு நாள் செய்ய வேண்டும். நல்ல நீயத்தோடும் நம்பிக்கையோடும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.